Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு உங்களோடு விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா திருசன புத்தகத்தில் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் சொல்லுகிறது, அந்த கல்லின் மேலே விசுவாசமாக இருக்கிறவன் பதறான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இன்னைக்கு நிறைய வார்த்தைகளை மனுஷன் குணங்களை பற்றி பேசும்போது இந்த பதட்டம், என்னுடைய செய்தி தலைப்பு பதட்டம். அந்த பதட்டத்துக்கு என்ன வேற கரெக்டான தமிழ் விளக்கம் பார்த்தீங்கன்னா, அவசரமான, கண்மூடித்தனமான, மூர்க்கமான, இப்படி யோசிக்காமல் செய்கிற இப்படி அர்த்தம் இந்த பதட்டம் என்ற வார்த்தைக்கு. கண்மூடித்தனமா, யோசிக்காம, அப்படி மூர்க்கமா. ஒருவன் தேவன் மேலே அவன் நம்பிக்கை உள்ளவனா இருந்தால், விசுவாசம் உள்ளவனா இருந்தால் அவனுக்குள்ள ஒரு பதட்டம் இருக்கு. சில பேர் பதறுவான், அப்படி இப்படி ஆயிடுமா, அப்படி ஆயிடுமா, அதாயிடுமா, இதாயிடுமா, ஒரு மாதிரி நோவஸா இருப்பாங்க. அருமையானவர்களே, இதைதான் பரிசுத்த வேதம் நம்ம வாழ்க்கையில சொல்லித் தருகிறது. இந்த பதட்டம், கண்மூடியத்தனமான செயல்கள் அநேகர் வாழ்க்கையிலே அநேக ஆசீர்வாதங்களை இழந்து போகக்கூடியதாக இருக்கிறது. அந்த கல்லாகிய தேவன் மேலே யார் ஒருவன் நம்பிக்கை வைக்கிறானோ, அந்த மூளைக்கல் மேல் நம்பிக்கை வைக்கிறானோ அவன் வாழ்க்கையிலே பதற்றம் இல்லை. அதுதான் இயேசு சொல்கிறார், விசுவாசிக்கிறவன், தெய்வத்தை நம்புகிறவன், தெய்வத்தை தேடுகிறவன், அவர் எனக்கு எல்லாம் நன்மை செய்வார், என்னை கைவிட மாட்டார், அவர் எனக்காக யாவையும் செய்வார் என்ற உறுதியான நம்பிக்கை உள்ளவன் வாழ்க்கையிலே பதறாமல் குளிர்ந்த மனம் உள்ளவனாயிருப்பான். ஆண்டவர் மேல நம்பிக்கை இல்லைன்னா அவன் தலையெல்லாம் அப்படியே சொரிஞ்சுக்கிட்டு, கையெல்லாம் கடிச்சுக்கிட்டு பிசைஞ்சு பதட்டமா இருப்பான், மூர்க்கமா இருப்பான், எரிச்சலா இருப்பான். அவன் ஒரு மாதிரி சின்ன விஷயத்துக்கு அப்படியே பதட்டமா ஆச்சு ஊச்சி சி ஆய் போய் அந்த மாதிரி புலம்புவான். ஏனென்றால் அவனுக்கு தெய்வத்தின் மேலே, இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாதவனாயிருக்கிறான். அதைதான் ஏசாயா இருபத்தி எட்டு அங்கே பதினாறு சொல்லுகிறது, விசுவாசிக்கிறவன் பதறான். இன்னும் கூட நீங்க பைபிள்ல நீங்க படிச்ச போது நீதிமொழிகள்ல நீங்க பதினான்காவது அதிகாரம் பார்க்கும்போது மதியனுடைய வாழ்க்கையில பதட்டம். யார் ஒருத்தன் முட்டாளா இருக்கானோ, அறிவில்லாம இருக்கானோ அவன் பதறுவான். மதினுடைய செயலில் பதட்டம் இருக்கும். தேவ மக்களே, கர்த்தரை நம்புகிற நீங்கள் ஆண்டவருடைய சீஷர்களை சொல்லிக் கொடுத்ததெல்லாம் அதான். நீங்க மார்க்கு நான்காவது அதிகாரத்தில் படிக்கும் போது காற்றும் கடலும் பலமாய் அடிக்கிறது, காற்று அடிக்கிறது, கடல் கொந்தளிக்கிறது, பதட்டத்தோடு ஓடி போய் ஆண்டவரை பார்த்து எழுப்புகிறாங்க எழுப்புகிறாங்க. ஆண்டு எழுந்து என்ன சொல்லிருமா, காற்றே இறையாத, கடலே அமைதியெல்லாம் இரு அப்படி சொல்லிவிட்டு சீசர்களை பார்த்து இப்படி சொல்லுகிறார், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போட்டு ஏன் பயப்பட்டீர்கள்? யார் வாழ்க்கையில் அந்த விசுவாசம் என்ற சக்தி வல்லமை குறைந்து போகிறதோ அவர்கள் பலட்சியப்பட்டு சக்தி இழந்து பதட்டமும் மூர்க்கமும் கோபமும் அவசரப்படுகிறார்கள். ரொம்ப உடனே உடனே அப்பி நடந்து அவசரப்படுவார்கள். அவங்க இறைவன் மேலே நம்பிக்கை இல்லாதவர்களாய், சோர்ந்து போகிறவர்களாய், புலம்புகிறவர்களாய் மாறுவார்கள். தேவ மக்களே, இன்றைக்கு நாம் தெய்வத்தின் மேலே ஒரு நம்பிக்கை வைப்போம். அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார், என்னை திக்கற்றவர்களாய் விடார், என் காரியத்தை ஜெயமாக முடிப்பார், நான் இப்படி இருப்பதற்கு என் காரியம் ஜெயமாய் முடியும் என்ற நம்பிக்கை நம் வாழ்க்கையில துளிர்வதற்கு நாம் ஆயத்தமாயிருப்போம். ஆண்டவருடைய ஆவியானவர் உங்கள் சரியாய் நடத்துவாராக. இந்த பரிசுத்த வேதத்துல அவசரப்பட்டவர் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, மூர்க்கம் கொண்டவர் எத்தனையோ பேர் இருக்காங்க. கொஞ்சம் கூட காயின் தன் தம்பியாக ஆபேல் மேல் கொஞ்சம் மூர்க்கம் இல்லாம அந்த அவசரம் இல்லாம கொஞ்சம் பொறுமையா இருந்தா அவன் கொலைகாரனா மாறிக்க மாட்டான். இன்னைக்கு அநேகர் வாழ்க்கையில கொலை பழியும் அங்கே குற்ற செயல்களுக்கும் உள்ளாவது காரணம் என்ன? அவசரம், அந்த மூர்க்கம், கொஞ்சம் கூட அந்த நம்பிக்கையும் தாழ்மையும் பொறுமையும் இல்லாதபடினாலே அநேகர் வாழ்க்கையில பதட்டங்களை நாம் பார்க்க முடிகிறது. அருமையானவர்களே, பதறிய காரியம் சிதறும் என்று சொல்கிறார்களே, இன்னும் நீங்கள் பதட்டமான வாழ்க்கை வாழ்ந்தால் உங்கள் காரியம் சிதறி போகும். அந்த மூளைக்கல்லாக இயேசு மேலே யார் ஒருத்தன் நம்பிக்கை இறக்கிறானோ அவன் பதறான். இன்றைக்கு அருமையான தேவ மக்களே, பைபிள்ல கூட நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா ஆதியாகமம் இருபத்தைந்து முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு ஏசா யாக்கோபு, அந்த ஏசாவுக்கு பசி, அவன் சுத்திட்டு வர சில பசியில அவங்க புத்தியெல்லாம் பேதரிச்சு போகும், என்னென்னவோ பேசிடுவாங்க, கோபத்தில் என்னென்னவோ பேசிடுவாங்க, அவசரத்தில் என்னென்னவோ பேசிடுவாங்க. அதுதான் விவேகி குளிர்ந்த மனம் உள்ளவன். பாருங்க, அந்த சேஷ்ட புத்திர பாகத்தை அவன் அற்பமாக அலட்சியமாக எண்ணினான் எழுதப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பொறுப்பு, உங்களுடைய கடமை, நீங்கள் அவசரத்தினாலே அது அலட்சியமாக எண்ணப்படக்கூடியதாக மாறிடும். ஒருவேளை அருமையான தேவ மக்களே, நீங்கள் இன்னும் கூட கோவப்படணும், அவசரப்படணும், மூர்க்கம் கொண்டவராக இருந்தால் நீங்கள் நிதானத்துக்காக தேவனை நோக்கி ஜெபியுங்கள். எபேசியர்ல நாலாம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனப்படி முப்பது சொல்லுது, பரிசுத்தாவியை துக்கப்படுத்தாதிருங்கள். எப்படி? அங்கே மூர்க்கம் உங்களோடு உங்களுக்கு இருக்கக்கூடாது. அந்த சகல விதமான கசப்ப வைராக்கம் மூர்க்கமும் வேண்டாம். அப்படிதான் நீங்கள் தேவனை துக்கப்படுத்துவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் சாந்த குணமுள்ளவர்களாய் தேவனை சார்ந்து வாழ பழகுவோம். கர்த்தருடைய கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you, God bless you. Amen.